வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் நலமாக இருக்கிறேன், நீங்களும் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், ராசவள்ளி கிழங்கு புக்கை தான் செய்து காட்ட போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாம் நான் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன். இதை நாங்கள் இன்னும் சின்ன சின்ன துண்டுகளாக தான் வெட்டணும். இது அவியலுக்கு தான் இந்த மாதிரி வெட்டுறது. இப்போ அவிச்சும் சாப்பிடுவாங்க, அதுக்கு தான் இப்படி வெட்டுவாங்க. ஆனால் நான் இதை சின்னதாக அரிஞ்சு காட்டுவேன். இது தலைப்பால், இது ரெண்டாவது பால், சவ்வரிசி, சீனி, உப்பும் எடுத்து வச்சிருக்கிறேன். சரி வாங்க, நான் சின்ன துண்டுல அரிஞ்சதுக்கு பிறகு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் இந்த சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சிட்டேன். இப்போ இதை நாங்கள் ரெடி பண்ணுவோம். இந்த பானைக்கு போடுவேன். போட்டாச்சு. இப்போ ரெண்டாம் பாலையும் நான் அதே நேரத்தில் மிக்ஸ் பண்ணுறேன். சரி, இந்த வச்சுட்டேன். இப்போ நான் இதை அடுப்பில் தான் வைக்க போகிறேன். வச்சு இதை கிண்ட வேணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான். இப்போ நாங்கள் எவ்வளோத்துக்கு கிழங்கு வைக்கிறோமோ கிழங்குக்கு மேலே தான் தேங்காய் பால் இருக்க வேணும். பசுப்பால்லையும் செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ தேங்காய் பால்லாம் செய்கிறேன். சரி, நாங்கள் இப்போ அடுப்பு ஆன் பண்ணுவோம். ஓப்பன். சரி, இது கொதிக்கும்போது நாங்கள் பார்க்கலாம். இது கொதிக்கல, நான் இப்போவே உப்பையும் சீனியையும் நான் போட போகிறேன். சரியா? தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும். இந்தா உப்பு போடுறேன். சரி, நாங்கள் சீனியையும் ஆக இனிப்பாகவும் இருக்கக்கூடாது இல்லவா, அதனால் கொஞ்சம் சீனி. சரி, டேஸ்ட் பார்த்துட்டு பிறகு போடலாம். சரி, இது இப்போது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு பிறகு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த நல்லா கொதிக்குது.
இந்த நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் அவியட்டும். இப்போ வந்து இந்த ராசவள்ளி கிழங்கு சீசன் தான், அது சீசனுக்கு தானே வர்றது. அப்போ நாங்கள் வரும்போது அவிச்சு சாப்பிடுவோம். இப்படி புக்கை கிண்டி சாப்பிடுவோம். நல்லா பசி பிடிக்கும். காலை வேளையிலையும் அவிச்சு சாப்பிடலாம். பெரும்பாலும் அவிச்சு தான் சாப்பிடுவாங்க. புக்கையும் செய்து சாப்பிடுவாங்க. இதே போல் நல்ல ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும். நீங்களும் இப்படி பாருங்கள் செய்து. இந்த நேரத்தில் நான் சவ்வரிசியை கழுவி வச்சிருக்கிறேன். என்ன பாருங்கள், சவ்வரிசியை நாங்கள் போடுவோம். கிழங்கு இப்போ ஒரு அளவுக்கு அவிஞ்சிட்டுது. இந்த பருவத்தில் நாங்கள் இப்போ சவ்வரிசியை போட்டு கிண்டி கொண்டே இருக்கணும். இது பாருங்கள், இதை நாங்கள் கிண்டிக்கொண்டே இருக்கணும். சவரிசி போட்டுட்டோம். போட்டுட்டு இப்படி கிண்டிக்கொண்டே இருக்கணும். இப்படி அடி பிடிக்க விடக்கூடாது. இதே மாதிரி நாங்கள் கிளறிக்கொண்டே இருக்க வேணும். ஆகையும் குழையாமல் ஆங்காங்கே கிழங்கு ஒரு துண்டு இருக்கணும். இன்னும் தலைப்பால் விடலை. நாங்கள் இன்னும் எங்களுக்கு கட்டியாக போகணும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னும் நல்லா திக்காகணும். அதுக்கு பிறகு தான் தலைப்பாலை இதுக்குள்ள நான் சேர்க்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அது வரைக்கும் கிண்டி கொண்டே இருக்கணுமேனு சொன்னால் அடி பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அப்போ இன்னும் கிண்டிக்கொண்டே இருக்கிறேன். இப்போ எங்களுக்கு இது திக்காகிட்டு போதும். நான் இப்போ தலைப்பாலை இதுக்குள்ள நான் விடுறேன். நல்ல ஒரு கலராக இருக்குது, சுவையாகவும் இருக்கும். கொதிக்கட்டுக்கும். சரி, இங்கே பாருங்கள், இப்போ எங்களுக்கு இது இந்த பதம் போதுமானது. இது எங்களுக்கு போதும். இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். அடுப்பு பண்ணிட்டு பாருங்கள், நான் இறக்கிட்டேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சுடுது.
ஆறட்டும். நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரி நண்பர்களே, உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய இரவு வணக்கம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.